ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபிஃப்த் லெசன்ல இருந்து இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஸ்டின், காம்ப்ளெக்ஸோட நேச்சர்லாம் கண்டுபிடிக்கிறது. அதாவது அது என்ன ஷேப்பு, அந்த அதோட magnetic nature, magnetic moment அதெல்லாம் கால்குலேட் பண்றது பார்க்க போறோம். ஸோ இப்போ இதில் கொடுத்துருக்கக்கூடிய அணைவு சேர்மம் F E C N six three minus. இதோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். சென்ட்ரல் மெட்டல் ஆட்டத்தோட ஆக்சிடேஷன் ஸ்டேட், ஓகேவா? கண்டுபிடிக்க வேண்டியது எக்ஸ்னு வச்சுக்கிறேன். பிளஸ் சிஎன்ங்கிறது நெகட்டிவ் லிகாண்டு, சிக்ஸ் மாலிகூல்ஸ் இருக்கு. அப்போ சிக்ஸ் இன்ட்டு மைனஸ் ஒன்னு ஈக்குவல் டு மேல இருக்கக்கூடிய சார்ஜ் அப்படி போட்டுக்கிறோம் மைனஸ் த்ரீ. ஸோ இங்க இருக்கக்கூடிய மைனஸ் சிக்ஸ் ரைட் சைடில் போகும்போது பிளஸ் சிக்ஸ். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வேல்யூ வந்துடும்? பிளஸ் த்ரீ ஸ்டேட்ல இருக்கு. அயன் வந்து அப்போ என்ன ஸ்டேட்ல இருக்கு? பிளஸ் த்ரீ ஸ்டேட்ல இருக்கு. அயனோட எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் அவுட்டர் ஆர்பிட்டால் இது three d six four s two, ஓகேவா? த்ரீ பிளஸ்ன்னு இருக்கு. அப்போ த்ரீ பிளஸ்னா மூணு எலக்ட்ரானை லூஸ் பண்ணிருக்குன்னு அர்த்தம். அப்போ இங்க இருந்து டூ, இங்க இருந்து ஒரு எலக்ட்ரான் போயிருக்கு. So three d five four s zero அப்படிங்கறதான் அயனோட அவுட்டர் ஆர்பிட்டால் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன், ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தோன்னா இதை எப்படி ஸ்பிளிட் பண்ணி எழுதுறோம்னு பார்க்கலாம். டி ஆர்பிட்டால்னா எத்தனை பாக்ஸ் இருக்கணும்? ஃபைவ் பாக்ஸ் இருக்கணும். எஸ்னா ஒரு பாக்ஸ். ஸோ என்கிட்ட த்ரீ டில எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கு? ஃபைவ் எலக்ட்ரான்ஸ் இருக்கு. So one two three four five. So அஞ்சு எலக்ட்ரான் ஸ்பிளிட் பண்ணி எழுதிக்கிறேன். நெக்ஸ்ட் இதோட கோஆர்டினேஷன் நம்பர் என்னன்னு பார்க்குறோம். எத்தனை லிகாண்ட் இருக்கு? ஆறு லிகாண்ட் சென்ட்ரல் மெட்டல் ஆட்டத்தோட ஜாயிண்டா இருக்கு, ஆறு சிஎன் மாலிகூல்ஸ். ஸோ அப்போ அதோட அணைவு எண் எத்தனை? ஆறு. அதாவது கோஆர்டினேஷன் நம்பர் வந்து சிக்ஸ், ஓகேவா? நெக்ஸ்ட் இது நேச்சர் ஆஃப் லிகாண்டு பார்க்கணும். லிகாண்ட் அதாவது ஈனியோட தன்மை எப்படிப்பட்டதுன்னு பார்க்கணும். சிஎன் அப்படிங்கிறது strong ligand, strong field ligand, அதாவது வலிமை மிகு ஈனி. அப்ப த்ரீ டில உள்ள எலக்ட்ரான்ஸ் எல்லாம் கண்டிப்பா என்ன ஆகும்? பேர் ஆகும், எதுவுமே தனியா இருக்காது. த்ரீ டி எலக்ட்ரான்ஸ் எல்லாமே என்ன ஆகும்? பேர் ஆகும். ஸோ அப்போ அதை மென்ஷன் பண்ணி எழுதிக்கலாம். த்ரீ டில இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸ் எதுவுமே தனியா இருக்காது. ஸ்ட்ராங்கான லிகாண்ட் வரதுனால ஜோடி ஆயிரும். அஞ்சு தான் இருக்கு, இதுக்கு பேரா ஆள் இல்லை, அதனால இது எப்படி தனியா இருக்கு, ஓகேவா? Next hybridised orbital of the metal in the complex. இப்போ பார்த்தோம்னா இதுல இருக்கக்கூடிய வேக்கன்ட் ஸ்பேஸ்ல எல்லாம் யார் வந்து ஆக்குபை பண்ணுவாங்க? சிஎன் சிக்ஸ் சிஎன் மாலிகுல் வந்து ஜாயிண்ட் ஆக போகுது. ஸோ அடுத்த அந்த ஆர்பிட்டால்ஸ்லாம் யார் யாருன்னு மென்ஷன் பண்றோம். So three d, next four s, அதுக்கப்புறம் ஃபோர் பி.
இப்ப த்ரீ டில என்கிட்ட எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கு? ஃபைவ் எலக்ட்ரான்ஸ் இருக்கு. இப்ப இன்னும் ஆறு சயனைடு மாலிகுல் வந்து ஜாயிண்ட் ஆக போகுது. ஓகேவா? So one two three four five six. So ஆறு இது ஆறு சயனைடு மாலிகுல்ஸ் வந்து இதுல ஜாயிண்ட் ஆயிட்டு, அது ஜாயிண்ட் ஆன இதை தான் ஆர்பிட்டால்ஸை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஹைபிரிடைஸ்டு ஆர்பிட்டால்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அதோட Hybridization என்னது? டில ரெண்டு சயனைடு மாலிகுல்ஸ் வந்து ஜாயிண்ட் ஆயிருக்கு. ஸோ அப்போ என்ன சொல்லலாம்? அதோட Hybridization, இந்த காம்ப்ளெக்ஸோட Hybridization D two S P three. ஓகேவா? D two S P three அப்படிங்கிறது தான் இதோட இனக்கலப்பு. இதோட வடிவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா D two S P three octahedral geometry. இதோட ஷேப்பு ஆக்டஹீட்ரல், அதாவது எண்முகி, எண்முகி வடிவம். அது மாதிரி காந்தத்தன்மை பார்க்குறோம். ஒரு அன்பேர்ட் எலக்ட்ரான் இருக்கு. ஒரு அன்பேர்ட் எலக்ட்ரான் இருந்தா கூட அது என்ன நேச்சர்? பேரா magnetic nature, பேரா காந்தத்தன்மை. ஸோ அதை ப்ரிடிக்ட் பண்றோம். அண்ட் then last என்ன கால்குலேட் பண்ண சொல்லியிருப்பாங்க? மேக்னெட்டிக் மொமெண்ட்டும் அதில் கால்குலேட் பண்ணணும். ஸோ மேக்னெட்டிக் மொமெண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்னது? Root of n into n plus two. என்னங்கிறது இங்க எதை டினோட் பண்ணுது? Number of unpaired electron. இங்க எத்தனை அன்பேர்ட் எலக்ட்ரான்? தனித்த எலக்ட்ரான் இருக்கு, ஒரே ஒரு அன்பேர்ட் எலக்ட்ரான் இருக்கு. ஸோ என்க்கு பதிலாக என்ன பண்ணும்? ஒன் பண்ணும். ஸோ அப்போ one into one plus two root three. Root த்ரீயோட வேல்யூ என்னது? One point seven three two. பிஎம்னு போடுவோம். பிஎம்னா போர் மேக்னட்டான் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இது இம்பார்ட்டன்டான ஃபைவ் மார்க் கொஸ்டின், நல்லா பாத்துக்கோங்க. இதுக்கு அடுத்து இன்னொரு காம்ப்ளெக்ஸ் இருக்கு, அதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you students.